வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நாம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர்ந்து கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இந்த வாரத்தில் அவ்வப்போது சிறு ஏற்றங்களை சந்திச்சாலும் ஒட்டுமொத்தமாக சரிவின் வேகம் தாக்கமே அதிகமாக இருக்குது. அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 256 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு 4 ரூபாய், ஒரு கிலோவுக்கு 4000 என்று விலை உயர்ந்து காணப்பட்டாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த 4000 விலையேற்றம் போகவே 25,000 அப்படிங்கிற வீழ்ச்சியில் தான் வெள்ளியோட விலை காணப்படுது. ஒரு கிராம் 260ஆம், 10 கிராம் நமக்கு 2600ஆம், ஒரு கிலோ 2,60,000 ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையானது யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் இன்று கிராமுக்கு 110 ரூபாய், சவரனுக்கு 880 ரூபாய் விலையேற்றத்தில் காணப்படும். இந்த 880 ரூபாய் விலையேற்றம் போகவே 4536 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில தான் 24 கேரட் தங்கத்தோட விலை இன்றுமே நீடிக்குது. ஒரு கிராம் 13,724ஆம், கால் பவுனோட விலை 27,448ஆம், சவரன் விலை 1,09,792 காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கேரட் தங்கத்தோட விலையானது ஒரு கிராமுக்கு 140 ரூபாயும், சவரனுக்கு 1120 ரூபாய் அப்படிங்கிற திடீர் ஏற்றத்தில் இன்று காணப்பட்டாலும் இந்த 1120 ரூபாய் விலை ஏற்றம் போகவே இந்த வாரத்தில், அதாவது குறிப்பாக 5 நாட்களில் 4160 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில தான் தங்கத்தோட விலை நீடிக்குது. இதன் காரணமாக ஒரு கிராம் 12,580ஆம், கால் பவுனோட விலை 25,160ஆம், சவரன் விலை 1,00,640 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000, 1500, சரிவுன்னு பார்க்குறப்போ 2000, 2500 வரைக்கும் அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இதை மேலும் ஊக்குவிக்கும் விதமாக பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு 90 ரூபாய் பக்கமாகவே நீடிக்குது.